ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர்ஜோதிடப் பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா, ஒரு கரப்பரிசு இருக்குங்க. எந்த யோகம் பாருங்க இவருக்கு. என்ன நட்சத்திரம் உங்களுக்கு?
கன்னி லக்கணம் கன்னிராசி.
யோகம் பாருங்க. ஒன்பது குரு உட்காந்து எப்படி ரெண்டு பேரும் டைம் பேசுறாரு பாருங்க. ரெண்டு சாதம் வருது.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே குரு மகேஸ்வரர் குரு சாஸ்தா தஸ்மை மகேஸ்வர நமக. ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனக்கு வாஸ்து சொல்லி கொடுத்த குருமார்களுக்கும் மற்றும் அந்த நம்முடைய ஜோதிட சொந்தங்களுக்கு என் பணிவான வணக்கம். எனக்கு பேச எடுத்த கொடுத்த தலைப்பு வந்து 9ஆம் பாவம். இந்த 19வது மாதாந்திர கூட்டத்தை நான் காலையில பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். 1 9 10 சூரியன். சூரியன் எனக்கு 12ஆம் 8ல இருக்கிறார் என் ஜாதகத்துல. அப்ப 12 கூட 8க்கு போனா அவமான அசிங்கம் ஆகும். ஆனா ஆயிடுச்சு. நான் அப்பயே தெரிஞ்சுட்டேன், எங்க இதை பத்தி அப்பயே புரிஞ்சுக்கிட்டேன். சரி நம்மளுக்கு ஏதோ படம் போகுதுன்னு நினைச்சேன். ஆனா ஐயா நான் கேட்கலாம்னு நினைச்சேன், ஐயா வாயிலே வந்துடுச்சு அது. சரி இருக்கட்டும், என் கணிதமும் தெரியும் எனக்கு. சரி அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். சரி 1 9 10 எனக்கு வந்து 22ஆம் தேதி நான் பிறந்தேன். சூரியன் எனக்கு இந்த நல்லதையும் செய்யாத இருந்தாலும் பாதகத்தை பண்ணும். 8ல போய் உட்காந்துச்சு இல்லையா, ஒளி கிரகங்கள் 8ல பறந்தனால அப்ப பிதாஸ்தானத்தை ஆரம்பிக்கிறான். பிதாவே 8க்கு போட்டார். 9ஆம் இடம் தான் நான் பேச வந்தேன், அந்த பிதாவே 9க்கு போயிடுச்சு. சரி அப்ப 9ஆம் இடம் என்பது என்னன்னாக்கா பிதர்கள், தகப்பனாரு, பாக்கியஸ்தானம், குரு உபதேசம், தான தர்மம், பால் பாக்கியம், பூமி, வண்டி வாகனம், சாஸ்திரம், தெய்வீக வழிபாடு, பட்டம் பதவி, சந்தோஷம், சௌக்கியம், புத்திர விருத்தி எல்லாம் பேசிட்டே போலாம். அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து 9ஆம் இடம் பலமா இருக்கணும்னாக்கா அவனுக்கு லக்னம் பலமா இருக்கணும். லக்னாதிபதி பலமா இருந்தாதான் 9ஆம் இடமும் நல்லா வேலை செய்யும். சென்ற இடம் எல்லாம் சிறப்பா இருக்கணும்னாக்கா மூணு லக்னாதிபதியும் 3ஆம் இடம் பலமா இருந்தாக்கா மக்கள் தொடர்பு நல்லா இருக்கும், உலகம் போற்று உத்தமனா இருப்பான். ஏன்னா அந்த 3ஆம் இடம் தான் வந்து மக்கள் தொடர்பு. சினிமா படம் போடும்போது பாருங்க, மக்கள் தொடர்பு வரும். அது 3ஆம் இடம் தான். இயல் இசை நாடகம் மக்கள் தொடர்பு. 3ஆம் இடம் தான் கையு, இயல் இசை நாடகம் நாட்டியம் எல்லாம். அப்ப 9க்கு 7ஆம் இடம் அது. அப்ப 9ஆம் அதிபதி லக்னத்துல இருந்தாக்க என்ன செய்யும் அப்படின்னாக்கா, 9ஆம் லக்னத்துல இருந்தா செல்வம், செல்வாக்கு, பக்தி, விசுவாசம், மகான்கள் ஆசீர்வாதம், சாஸ்திரம், பூமி சம்பந்தமான இதெல்லாம் வருடான்றான். அப்ப எனக்கு லக்னாதிபதி வந்து புதன் வந்து கேதுனுடைய சாரம் வாங்கிடுச்சு. கேது எனக்கு 2ல இருக்கிறார்.
நான் வந்து இந்த ஜோசியத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு நான் கட்டட வேலை பில்டிங் கட்டட வேலை செஞ்சால ஜோசியத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன். எனக்கு சொல்லி கொடுத்தாரு என்ன பண்ணாங்க, வாஸ்து சொல்லி கொடுத்தாங்க, ஜோதிடம் உனக்கு வரும், வாழ்நாள்ல பாதி நாள்ல போய் நீ அந்த இடத்துக்கு மாறிடு அப்படின்னாங்க. நான் அதெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னா, ஆனா அந்த நிலை மாத்திடுச்சு. அப்படி இப்ப நான் 5 வருஷம் ஆச்சு கட்டட வேலைலாம் விட்டு, நான் 8 வருஷம் கட்டட வேலை இறங்கி வருஷத்துல 10 வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்ப வீடு அளக்கிறதோட வச்சுக்கிட்டேன். வாஸ்து பாக்குறது, வீடு அளக்கிறது, ஜோதிடம் சொல்றது, ஜோசியம் எழுதி கொடுக்கறது, கட்டின வீடு சரியெல்லாம் இடிக்கிறது, இதை செஞ்சுட்டு இருக்கிறேன் இப்ப. அப்ப இந்த புதன் வந்து எனக்கு லக்னாதிபதி போய் கேசாரம் ஆகிறதால ஜோதிடத்தை கொண்டாந்து என்னை விட்டுடுச்சு. அப்ப 9ஆம் இடம் வந்து 2 கூடிய 9 போய் சந்திரசாரம் ஆகிறதால ஒரு 9ஆம் இடத்துல ஆட்சி ஆகிறார், வர்க்கோத்தம் ஆகிட்டார். புதன் வர்க்கோத்தமும் சுக்கிர வர்க்கோத்தமும் குரு வர்க்கோத்தமும் எனக்கு. அப்ப குரு இல்லாதே நான் அதாவது ஜோதிடத்தை கத்துக்கிட்டு ஐயாவுக்கு வந்து 2016ல ஏதாவது ஒரு பட்டம் வாங்கணும்னு சொல்லி ஜோதிடத்துல வந்து பட்டம் வாங்கணும்னு சொல்லி வந்து சேர்ந்து அந்த பட்டத்தை வாங்குறதுக்காக இங்க படிக்கிறதுக்கு வந்தேன். ஒரு வருஷம் வந்து படிக்க வந்தேன். அப்புறம் ஐயா மூலியமா அவரை தெரியாத விஷயம்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப 9ஆம் மாதம் 2ல் இருந்தால் அப்ப பேச்சு கொடுக்கல் வாங்கல பணம் தானா வரும். அதாவது 2 11 பரிவர்த்தனை பெற்றாக்கா வந்து அவன் தான் கோட்டீஸ்வரன். அப்ப 2ஆம் மாதி வந்து 9ஆம் மாதம் சாரம் வாங்கினாக்கா அப்பனுடைய தொழில் செஞ்சாகணும். அப்ப அப்பனுடைய தொழில் நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். எங்க அப்பா கொடுக்கல் வாங்கல் பண்ணிட்டு இருந்தாங்க பிசினஸ், அது நானும் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்க அப்பா வந்து கோயில பூஜை இருந்தாங்க, நான் இப்ப வந்து ஜோதிடரா மாற்றேன். நான் தொழில் வந்து வேற மாத்திக்கிட்டேன், மீதி ஒண்ணும் இல்லை. அப்ப 9ஆம் மாதம் 3ல் இருந்தால் பிதுர் தோஷம் இருக்கும், சொத்து பிரச்சனை இருக்கும், இளைய சகோதர ஆதரவு உண்டு. 9ஆம் மாதம் 4ல இருந்தா தாய் உறவு, தாய் மாமன் உறவு ஆதரவு உண்டு. பூமி, வண்டி, வாகனம், வேலை செய்ய பணியாட்கள். அதாவது 9ஆம் மாதம் வந்து 4ல இருந்தாங்கன்னா நம்மளுக்கு எடுபடியா இருந்தாலும் சொந்த பந்தங்கள்லாம் 9ஆம் இடம் பலமா இருந்தாலும் சொந்த பந்தம் நம்மளுக்கு கூட அனுசரியா வருவான். 9ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா இந்த 1ஆம் இடம் கெட்டுப்படும், 5ஆம் இடம் கெட்டுடும். இந்த சொந்த பந்தம் எல்லாமே நம்மளுக்கு வந்து ரிவர்ஸ் தான் பேசுவாங்க. அப்ப 9ஆம் இடம் பலம் இருந்தா சொந்த பந்தம் நம்மளை அனுசரிச்சு பேசுவாங்க. நம்மளுக்கு 4 பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மள்ட்ட வந்து எதிரியா இருந்தா கூட வணங்கி பேசுவோம் நம்மள்ட்ட. அப்ப 9ஆம் மாதம் 5ல இருந்தா குலதெய்வம் கூட நம்ம கூட இருக்கு எப்பவுமே. நாம எங்க போனாலும் நாம குறுக்கு வழியில ஏதாவது பேசினாலும் அது நேரு வழியில கொண்டு போய் விடும். ஏன்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் நம்மள்ட்ட இருக்குது, குலதெய்வ ஆசீர்வாதம் நம்மள்ட்ட இருக்குது. அப்ப நம்ம கூட இருக்கும், பட்டம் பதவியெல்லாம் கொடுக்கும், புத்தக சந்தானம் கொடுக்கும். குழந்தையே இல்லைன்னா கூட நம்ம கையால ஏதாவது ஒண்ணு கொடுத்தா கூட அவங்களுக்கு அது வனராசி ஆயிடும். குழந்தை பாக்கியம் கொடுக்கறதோ கொடுக்கல் வாங்கல் வாங்கினா கூட அவங்க மேல மேல போயிடுவாங்க. அப்ப 9ஆம் மாதம் 6ல இருந்தால் பிது சொத்து நிலைக்காது. அப்ப கடன் கடன் உண்டு, புத்தக தோசைலாம் வரும். அப்ப 9 கூட வந்து 6 8 12 சாரம் வாங்கக்கூடாது. அதாவது சுபர் சாரம் வாங்கி குரு பார்வை பார்த்தாங்கன்னா கடை இருந்தாலும் கடை அடைஞ்சிரும். இல்ல அந்த 9 கூட வந்து 6 8 12 சாரம் வாங்கி பாதக சாரம் வாங்கி லக்னாதிபதி கெட்டு போனாக்க நிறைய கடன் வந்துடும். அப்ப பிது சொத்து இருந்தாலும் அவன்கிட்ட நிக்காது. இதான் விதி. அப்ப 9 கூட 7 இருந்தால் குடும்பத்திற்கு அடக்கமான பொண்ணு கிடைக்கும். அந்த பொண்ணு வந்து இவன் மேல வரும், ஐயா சொன்ன மாதிரி வந்துடும். என்ன அப்ப லக்னத்துக்கு 8 9ஆம் மாதம் 8 இருந்தால் தகப்பனார் சொத்துக்களை வந்து மற்றவர்கள் வந்து அபகரிச்சிருவாங்க எப்பவுமே. ஏன்னா 8ஆம் இடம் அவமானம், அதாவது 9 8ஆம் இடம் 12ஆம் இடம் விரயம். அப்ப அந்த சொத்து நம்மள்ட்ட நிக்காது. அப்ப பிதாவின் உடம்பு கூடுமான வரையில வந்து சரி வராது. அப்ப அப்பாவுக்கு வந்து உடல்ல வந்து ஏதாவது அங்க இனங்கள் வரும், எதாவது கை கால் உறுப்புல ஏதாவது ஒரு குறை வந்துடும். அப்ப 9ஆம் மாதி 9 இருந்தால் தகப்பனார் வந்து தீர்க்காயுளோட இருப்பாங்க, தான தர்மம் செய்யற மாதிரி செய்வாரு, தெய்வீக வழிபாடு இருக்கும், பணியாட்கள் அரசாங்கத்துல ஏதாவது ஒரு வேலையில் இருப்பாங்க அப்பா. அப்ப 9 கூட வந்து 9ஆம் மாதம் 2 இருந்தால் அவன் பணக்காரன், புத்திசாலியா இருப்பான், தீர்த்த யாத்திரை செல்வான். ஒன்பதாம் மாதி வந்து சுக்கிரன் மாந்தி சேர்ந்து இருந்தாக்கா அவனை நாய் கடிக்கும், ஆச்சுங்களா? அப்ப யூரின் ஒரு இடத்துல வந்து அந்த இந்த தோல் எடுக்கிற நிலைமை வந்துடும். சுக்கிரன் மாந்தி வந்து இருந்தாக்கா யூரின்ல வந்து இந்த சுனத் பண்ணுவாங்க, இந்த சாயத்துல சொல்லுவாங்க, அது மாதிரி இதெல்லாம் சிக்கல வரும் சுக்கிரன் மாந்தி சேர்ந்தாக்கா. அதான் சுண்ணத்துன்னு சொல்லுவாங்க, சாயத்துல சொல்லுவாங்க. அதை நம்ம இதுல வந்து அந்த யூரின் தோல் எடுத்துருவாங்க. சுக்கிரன் மாந்தி சேர்ந்தா அந்த இதை எடுப்பாங்க. அப்ப இளைய சகோதரம் இருக்க மாட்டான், சுக்கிரன் மாந்தி சேர்ந்தா இளைய சகோதரம் இருக்க மாட்டான். அப்ப கார் அது கண் பிரச்சனை வரும், சுகர் கண்ணாடி வரும், கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் வந்துருண்டான்றான். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி.